ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு எஸ்கேவை பற்றி தான் பேச வந்திருக்கேன். நான் வந்தோடனே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எஸ்கேவை பற்றி பேசுகிற ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவெலாம் உங்களை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிருஷ்ணா வந்து என்னைக்கு கைது செய்யப்பட்டாரோ அன்னையிலேருந்து நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ அன்னைக்கும் நாங்கள் சொன்னது வந்து என்னன்னு கேட்டால், கிருஷ்ணா வெளியே வரைக்கும் வெளியே வரும் வரைக்கும் நாங்கள் வந்து வீடியோ போடுவோம், அவருக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். சரியா? அப்போ அதனால தான் நாங்கள் வந்து எந்த நாளும் ஒவ்வொரு வீடியோ அவரை பற்றி போட்டுட்ருக்கோம். ஒரு சிலர் வந்து இப்போ அவர்கிட்ட வீடியோலாம் வராதனால சம்டைம் அவரை மறந்துருக்கலாம். அவரை பற்றி பேசாதனால சில பேர் யோசிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணா மேலே கிருஷ்ணா பற்றி கிருஷ்ணா இருக்கும்போது இவ்வளோ பேர் புகழ்ந்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க, இப்போ யாருமே அவரை பற்றி பேசுகிறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம். அப்போ அதெல்லாம் நினச்சி தான் நாங்கள் வந்து என்றைக்கும் நன்றியுள்ள மனிதர்கள் அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லிக்கிறேன். அதனால தான் நம்ம வந்து இப்போ எந்த நாளுமே ஒரு சின்ன வீடியோ சரி நம்ம கிருஷ்ணாவை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொண்டுட்டு போயிட்டு கொடுக்குற அளவுக்கு வீடியோ போடுறோம். அப்போ எல்லாமே நல்ல கமெண்ட்ஸுங்கள் பண்ணுற மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அக்கா கிருஷ்ணா வரும் வரைக்கும் நீங்கள் வந்து கட்டாயம் வீடியோ போடுங்க, அவரை பற்றி இன்னும் கதைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க, அவர் அப்படி இவர் இப்படி, உங்களுக்கு வேலை இல்லையா, இப்படியா அப்படியா என்னென்னமோ சொல்கிறாங்க. அது வந்து கிருஷ்ணாவை பற்றி நாங்கள் வந்து நல்லதை வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற சில பொறாமை பிடித்தவர்கள் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லலாம். அப்போ அவங்க மாதிரி ஆட்கள் தான் வந்து என்ன செய்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க. இப்போ அதனால நாங்கள் வந்து என்றைக்குமே அந்த கெட்டதுகளை வந்து காதில் எடுத்துக்கிறது இல்லை. சரியா? நீங்கள் என்னன்னு தான் என்ன சொன்னாலும் நாங்கள் வந்து கெட்டதெல்லாம் காதில் எடுத்துக்கவே மாட்டோம். ஓகே, நாங்கள் வந்து ஒரு நல்ல மனிதனுக்கு என்றைக்கும் குரல் கொடுப்போம். அப்போ அதனால தான் நம்ம சேனலில் வந்து எந்த நாளும் கிருஷ்ணாவை பற்றி வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு சிலர் நினைக்கலாம், இவங்க வந்து கிருஷ்ணாவை வச்சு வியூஸ் கோ தேடுறாங்க, அவங்கள வச்சு கண்டென்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நாங்கள் கிருஷ்ணா வந்த பிறகும் அவரை பற்றி கதைக்க போகிறது இல்லை. சரியா? நாங்கள் வந்து எங்கள் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு நாங்கள் பழைய மாதிரி ஏதோ ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு நாங்கள் பெசாட்டில் இருப்போம். இப்போ அவர் வர வரைக்கும் கட்டாயம் நான் வந்து எங்கள் சேனலில் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போ அதனால தான் வந்து நாங்கள் வந்து எந்த நாளும் கிருஷ்ணாவை பற்றி பேசுகிறோம். ஓகே, இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த புதுசாக அவங்க யாராக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிங்க. அந்த ஒரு சிலர் வந்து அங்கிட்டும் விட்டுப்புட்டு இங்கிட்டும் விட்டுப்புட்டு என்னமோ ஆற்றுலேயும் காலை வச்சுக்கிட்டு சேத்துலேயும் காலை வச்சுக்கிட்டு தத்தளிக்கிற மாதிரிக்கில அங்கிட்டும் விட்டுருவாங்க இங்கிட்டும் விட்டுருவாங்க. அப்போ நடுவில் மட்டும்தான் போயிட்டு பார்ப்பாங்க. பார்த்துட்டு டக்குன்னு ஒரு கமெண்ட்டு அவங்க கையில் என்ன எழுத முடியுதோ அதை எழுதி விட்டு போயிடுறாங்க அந்த பொறாமை பிடித்த மக்கள். சரியா? எல்லாத்தையும் நான் வந்து சொல்லிக்க வரல, ஏன்னா எல்லாமே இங்கே வந்து கெட்டவர்கள் கிடையாது. சரியா? கெட்டவங்களும் வந்து கெட்டவங்க வந்து கிடையாது. ஒரு சிலர் மூலம் அந்த ஏற்றி விட்ற கதைன்னு சொல்லி சொல்லுவாங்க தானே. அப்போ அந்த மாதிரி அந்த ஒரு ஒவ்வொருத்த வந்து அந்த ஒரு கெட்டவங்க வந்து இன்னொருத்தவங்கள பற்றி சொல்கிறது. அப்போ இன்னும் அவங்க என்ன செய்கிறது, ஆ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி கமெண்ட் எழுதுறது. அப்போ அந்த மாதிரி தான் கெட்டவங்க வந்து கெட்டவங்களாவே இருக்க மாட்டாங்க, என்றைக்கு இருந்தும் புரிஞ்சுக்குவாங்க, நல்லவங்களாக மாறுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால இந்த தேவையில்லாத இந்த கமெண்ட் அடிக்க வராதிங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்கீங்க, யாருடா அந்த அக்கா அப்படின்னு சொல்லி, இல்லை யாருடா இவங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. நாங்கள் யார் அப்படிங்கிறத வந்து எங்கள் யூடியூப் சேனலில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். சரியா? நாங்கள் வந்து யூடியூப் செஞ்சது வந்து வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை நாங்கள் செஞ்சோம். அப்படின்னா அந்த வெளிநாட்டு வாழ்க்கையை வந்து தெரிஞ்சிக்காத சில நபர்கள், தெரிஞ்சிக்காத சில மனிதர்கள் அந்த வெளிநாட்டில் போயிட்டு சும்மா காசு வருதா இல்லை கஷ்டப்பட்டு தான் அவங்க காசு அனுப்புகிறாங்களா அப்படின்னு நினைக்கிற மனிதர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த வெளிநாடை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து வீடியோ போட்டோம். சரியா? எல்லாராலையும் அதை வந்து செய்ய இயலாது. டிக்டாக்கில் வந்து போடுறாங்க தான் நிறைய வெளிநாட்டில் வேலை செய்கிற வந் நண்பர்கள் நண்பிகள் அப்படிலாம் போடுறாங்க. ஆனால் வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து பெருசாக வந்து யாரும் போட்டதில்லை. போட்டிருக்காங்க, ஒரு சிலர் போட்டிருக்காங்க. அப்போ அங்கேயும் போயிட்டு நாங்கள் வந்து வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யோசிக்கணும், இவங்க வந்து ஒரு நல்ல மனுஷன், ஒரு கெட்டவங்களோ நல்லவங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்லதை கொண்டு போயிட்டு சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ அதனால தான் நாங்கள் வந்து வீடியோ போட்டோம். அதுக்கு பிறகு இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்து வீட்டில் இருந்தும் இருந்திருந்து ஒரு வீடியோ, ஏதோ ஒரு சும்மா சின்ன வீடியோ ஒன்று, ஷார்ட் வீடியோ ஒன்று, இல்லாட்டா ஏதாச்சும் ஒரு வீடியோ ஒன்று அப்படி வந்து போட்டுகிட்ருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து கிருஷ்ணா, வாய்ஸ் ஆஃப் அனுசன், ஆர்ஜி தமிழா அவங்க வீடியோவெல்லாம் நல்லா பார்ப்போம். இப்போ இல்லை, நாங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்தே பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்லேருந்து அவங்க வீடியோ போட்டது எல்லாமே எங்களுக்கு தெரியும். இப்போ அதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் யாரோ ஒருத்தர் வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், அவங்களுக்காக நாங்கள் பேசுகிறோம். இதுக்குன்னு அவங்க செஞ்சது எல்லாமே சரின்னு நாங்கள் சொல்ல வரல, சரியா? அப்போ அது அவங்க வந்து செஞ்ச நன்மைகள் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அவங்க செஞ்ச தீமைகளோ அவங்கள பற்றி என்ன பிரச்சனையோ அது வந்து அந்த கடவுள் ஒருத்தனுக்கும் அவரை பற்றி சொல்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் தெரியும், சரியா? அது இல்லாமல் இன்னொன்று சொல்ல வந்துட்டேன். இப்போ வந்து எல்லாமே நல்ல மனிதர்களும் இங்கே கிடையாது, எல்லாமே கெட்டவங்களும் கிடையாது. நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. தவறு செய்யாதவன் வந்து யாருமே இல்லை, சரியா? இப்போ தவறு செய்கிறத வந்து தட்டி கேட்கறதுக்கு ஒரு இடம் இருக்குது, அவங்க வந்து அங்கே பார்த்துக்குவாங்க. அப்போ அதை வந்து நம்ம பேசக்கூடாது, சரியா? இப்போ வந்து அவரை பற்றி அவர் நல்லவர், அவர் இப்படித்தான் ஜோக் பண்ணுவார், அவர் ஒரு நல்ல மனிதர், அவர்னால இவ்வளோ குடும்பம் வாழ்ந்தாங்க, இன்றைக்கி அவர் போயிட்டு உள்ளுக்க இருக்கார், அவர்னால இவ்வளோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவரை பற்றின ஒரு நல் நல்ல கருத்துக்களை தான் நாங்கள் வந்து இங்கே சொல்கிறோம், சரியா? அந்த கண்டென்ட்டுக்காக நீங்கள் போய்ட்டு என் சேனலில் பார்க்கலாம். நான் டெய்லி வீடியோ போடுற ஆளே கிடையாது. சும்மா இருந்திருந்து ஒரு வீடியோவை போட்டுவிட்டு என் பெசாட்டில் இருப்பேன். இப்போ கிருஷ்ணாவுக்காக நிறைய பேர் என்னோட சேனலில் வந்து கருத்து தெரிவிக்கிறீங்க. அக்கா கிருஷ்ணாவுக்காக நீங்கள் குரல் கொடுங்க, அவர் வரும் வரைக்கும் உங்கள் வீட்டு கருத்து எதுவோ அதை சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க, புரியாமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரியா? அப்போ அதனால தான் நம்ம வந்து எந்த நாளும் இந்த கிருஷ்ணாவை பற்றி பேசுகிறோம். மற்றபடி அவர் காசு கொடுத்தாரா அப்படியெல்லாம் நாங்கள் காசு வாங்க போகிறதும் இல்லை. ஒரு நல்ல மனிதரை பற்றி நாங்கள் இன்றைக்கி ஒரு வலைதளத்தினூடாக கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து இந்த காசு வாங்கிட்டு தான் கதைக்கணும் அப்படிங்கிற ஐடியாவிலெல்லாம் நாங்கள் கதைக்கல. அவர் செய்த நன்மைகளை பற்றி நாங்கள் கதைக்கிறோம், சரியா? நிறைய மக்கள் வந்து இன்றைக்கி என்னோட க கமெண்ட் பாக்ஸில் வந்து க கருத்து தெரிவிக்கிறாங்க. அக்கா நீங்கள் வந்து கிருஷ்ணாவை பற்றி கதைங்க, கிருஷ்ணாவை பற்றி சொல்லுங்கள், அவரை பற்றின வீடியோவை நீங்கள் போடுங்க, அவர் வரும் வரைக்கும் நீங்கள் கட்டாயம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நாங்களும் சொல்லியிருக்கோம். கிருஷ்ணா வரும் வரைக்கும் எங்கள் சேனலில் வந்து நாங்கள் வந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்போ அதனால தான் நாங்கள் வந்து வீடியோ போடுறோம், சரியா? அது இல்லாமல் எனக்கு வந்து கணவர் இருக்கார், பிள்ளைகள் இருக்காங்க, எங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எல்லாமே எங்களுக்கும் இருக்குது. அது இல்லாமல் அந்த சொல்கிறீங்க என்னமோ அண்டிமார் அண்டிமார்னு, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், சரியா?
ஏன்னு கேட்டால் நீங்கள் அதுக்கு முன்னுக்கு ஒருக்கா வந்து யோசிங்க. எப்படின்னு கேட்டால் நம்மளுக்கும் சகோதரங்க இருக்காங்க. உங்கள் அக்காவை போய்ட்டு நீங்கள் அண்டின்னு கூப்பிடுவீங்களா? உங்கள் அம்மாவை போய்ட்டு நீங்கள் அண்டின்னு கூப்பிடுவீங்களா? உங்கள் தங்கச்சியை போய்ட்டு அண்டின்னு கூப்பிடுவீங்களா? அப்படின்னு சொல்லி நீங்கள் போய்ட்டு யோசித்துட்டு இன்னொருத்தர்ட்டு க கமெண்ட் பாக்ஸில் வந்து எழுதும்போது யோசித்துட்டு எழுதுங்க. சரியா? ஏன்னு கேட்டால் அதை முதல்ல வந்து எதையும் செய்ய முன்னுக்க நிறைய யோசித்துட்டு தான் அந்த வீடியோ வந்து எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ அதனால எதையுமே யோசித்து செய்யுங்க. இப்போ நாங்களுமே இப்போ கிருஷ்ணாவை பற்றி பேசணும் அப்படின்னோன்னைக்கு டக்குன்னு ஃபோன் எடுத்து முன்னுக்கு வச்சுக்கிட்டு நாங்கள் பேசலை. நாங்கள் வந்து காலையிலேருந்து யோசிப்போம், இதை போய்ட்டு மக்கள்கிட்ட சொல்லலாமா, இதை சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி யோசித்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன செய்வோம், எங்கள் வீட்டு சேனலில் வந்து நாங்கள் வீடியோ போடுவோம். டக்குன்னு நினச்சோன்னே டக்குன்னு போயிட்டு ஒரு ஏதோ ஒரு கண்டென்ட் எடுத்து நாங்கள் வந்து வீடியோ போட இயலாது. ஏன்னு கேட்டால் மக்களுக்கு வந்து ஒரு பயன் பயன் பய பயன் பெறக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நாங்கள் வந்து கொண்டு போயிட்டு சேர்க்க இயலும். அப்போ அதனால நீங்கள் வந்து டக்குன்னு ஃபோனை எடுத்தோன்னே அங்கிட்டும் பார்க்காம இங்கிட்டும் பார்க்காம வீடியோவுக்கு கருத்து தெரிவிக்க வராதிங்க. ஓகேங்களா? என்ன சொல்கிறது, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கருத்துக்களையும் அந்த கருத்துக்கள் மூலம் வந்து நீங்கள் எப்படி ஆள், நல்ல ஆளா கெட்ட ஆளா, நீங்களாக போடுறீங்களா இல்லை இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து போடுறீங்களா அப்படின்னு சொல்லியெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிக்கலும். இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு இருக்க மன தைரியம். சரியா? அதே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு மன மனசில் ஒரு தைரியம் இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டு நம்பர் வந்து யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் வந்து கால் எடுத்து தாராளமாக கதைக்கலாம். சரியா? நாங்கள் அதுக்கான பதிலை சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்னைக்கு வந்து இதை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ. யாரையும் புண்படுத்துறதுக்கு நான் வந்து இந்த வீடியோ போடலை. ஓகே, மீண்டும் வருவார் ஏழைகளின் தோழன். காத்திருப்போம் இரண்டாம் தேதி வரை. ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.